அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் நட்பியல். அதிகாரம் 93, கள் உண்ணாமை. குறள் எண் 930. கள் உண்ணாப் பொழுதில் களித்தானைக் காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. கள் உண்ணாப் பொழுதில் களித்தானைக் காணுங்கால் உள்ளான்கொல் உண்டதன் சோர்வு. ஒருவன் தான் கள் உண்ணாதபோது கள்ளுண்டு மயங்கியவனைப் பார்த்து தன் நிலையும் இப்படித்தானே என நினைக்க மாட்டானோ? ஒருவன் தான் கள் உண்ணாதபோது கள்ளுண்டு மயங்கியவனைப் பார்த்து தன் நிலையும் இப்படித்தானே என நினைக்க மாட்டானோ? குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.